Hi guys, Assalamu alaikum. Welcome back to SL Lady Boss channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது Beef sambal recipe. So நான் இன்றைக்கி எடுத்திக்கிறது போன்லெஸ் Beef 300 கிராம் எடுத்திக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மெரினேட் பண்ணி வைக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முந்தின நாளைக்கே செஞ்சுட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா அதோட உப்பு புளி இன்னும் நல்லா பட்டிக்கும். மரினேட் பண்ண பீஃபை லோ ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். லோ மீடியம் ஹீட்டில் ஃப்ரை பண்ணிங்கன்னா Beef நல்லா வெந்து வரும். அதே மாதிரி நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சமாக ஃப்ரை பண்ணிங்கன்னா கசப்பு டேஸ்ட்டாக வரும். ஸோ அளவாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஃப்ரை பண்ணின பீஃபை ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணி ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ இதுக்கு 250 கிராம் வெங்காயம் தேவைப்படும். அதையும் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேம் ஆயிலில் நல்லா கிறிஸ்பியாக வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இதையும் லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் நல்லா கோல்டன் கலருக்கு மொறு மொறுண்டு வரும். இதையும் ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கோங்க. அண்ட் இப்போ இதில் ஒரு 3 க்ரீன் சில்லிஸ், 3 வெள்ளைப்பூடு அண்ட் கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஃப்ரை பண்ணின பீஃபை கம்ப்ளீட்டாக ஆற விடணும். நல்லா ஆறின பிறகு இப்போ இதை ஒரு சின்ன பிளெண்டர் ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பவுடராகி வந்த பிறகு இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இது கூட நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்சிக்கிற வெங்காயம், கூடவே ஃப்ரை பண்ணி வச்சிக்கிற வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, க்ரீன் சில்லிஸ் இதையும் சேர்த்துக்கொள்வோம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் துண்டு கொச்சிக்காய், கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சீனி அண்ட் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இதையும் சேர்த்துக்கொள்ளணும். அண்ட் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இதை ஹோம் யூஸ்க்கு செய்கிறதுனால நான் கையால் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இதே உங்களுக்கு பிஸ்னஸாக செய்யணுமெண்டா கைக்கு ஒரு க்ளவுஸ் போட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் இதை மிச்சம் நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிடலும். நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு தண்ணி எதுவும் படாமல் வச்சிங்கன்னு சொன்னால் அரவுண்ட் 2 வீக்ஸ்க்கும் உங்களுக்கு இதை வச்சு யூஸ் பண்ணிடலும். வரப்போகிற ஹஜ் ஃபெஸ்டிவல் சீசனுக்கு இது மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னும் ஒரு புதிய ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.